ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஹண்ட்ரட் டுவெல் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, suffer person. ஸோ ஒரு மனிதன் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கான்னா நாளைக்கு அவன் வெற்றி அடைய போகிறான்றது உறுதி. கான்ஃபிடண்ட்டாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி நிச்சயம். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து வெற்றி நிச்சயங்க, இதில் மாற்ற கருத்தே இல்லை. ஒரு மனிதன் suffer person துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா பெருசாக ஏதோ காத்துட்ருக்காங்க, வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கெட் பண்ணுறதுக்கு, welcome பண்ணுறதுக்கு நீங்கள் நீங்களாக இருங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் ஹெசிடேஷன் தயக்கப்படாதீங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். எதுக்காக இந்த பதிவு சொல்கிறேன்னா, எனக்கு மட்டும்தாங்க பிரச்சனை, உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா? எல்லாருக்குமே லைஃப்பில் பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை இல்லாதவங்க மனுஷனே கிடையாது. பிரச்சனையே இல்லைன்னா அவன் மனுஷனே கிடையாது. இதுதான் உண்மை. suffer person, துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கவன் துன்பப்பட மாட்டான், திரும்ப வந்து மாற்றம் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ்ன்றது இருக்கும். நிரந்தரம் இல்லாத உலகில் வாழ்ந்து கொண்டிருக்க மனிதர்கள் கூட நாமல் வாழ்ந்து கொண்டிருக்கோம். கடைசியில் பிறந்த டேட்டு தெரியும், இறக்கிற டேட்டு தெரியாது. ஸோ எல்லாரும் ஒரு நாள் இந்த வாடகை பெட்டியை வாங்கி தான் ஆக வேண்டும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக நாம் நல்லதாக நினச்சிக்கிட்டு நம்ம நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரே ஒரு விஷஸ், அது மட்டும்தான் நமக்கு உறுதி. உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. Don't argument, don't waste your time. நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமும் நீங்கள் தான். ஸோ ஒரு person வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே suffer person துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கான்னா அவன் ஜெயிக்க போகிறான்றது தான் அர்த்தம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys.